வணக்கம். நாஞ்சில் நாதம் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நாம் உங்களுடன் பகிர விரும்புவது பொறியியல் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த படிப்புகள். அதாவது என்ஜினியரிங், எல்லாருமே டுவெல்த்து முடிச்சாச்சுன்னா என்ஜினியரிங். ஒரு சில பேர் சொல்கிறாங்க என்ஜினியரிங் முடித்தா வேலை கிடைக்காது, நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டால் இல்லை. கண்டிப்பாக என்ஜினியரிங் முடித்தாலும் வேலை கிடைக்குங்க. ஆனால் நம்ம சரியான வழியை பின்பற்றுறதில்லை. முதல்ல பார்த்தீங்கன்னா என்ஜினியரிங் அப்படின்னு சொன்னாவே எல்லாரும் ஒரே படிப்பில் சேரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ வாதா ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா artificial intelligence and data science எல்லாம் அதில் தான் போகணும்னு நினைக்கிறாங்க, அல்லது IT field. அதே மாதிரி இன்னொரு விஷயம் தெரியாமலேயே இந்த IT field ரிலேட்டடாக உள்ள படிப்புகளில் சேர்றாங்க மாணவ மாணவிகள். எப்படின்னு கேட்டிங்கன்னா, IT field job எப்படிப்பட்டது, அந்த ஜாபில் எந்த மாதிரியான நன்மைகள் இருக்குது, எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்குது, எந்த மாதிரி அதில் வேலை பார்க்குறவங்க சிரமப்படுறாங்க, மனதளவில் எப்படி பாதிக்கப்படுறாங்க, எப்படி டிப்ரெஷனுக்கு உண்டாகிறாங்க, எந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் அவங்களுக்கு வருது, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே ஆராய்ந்து பார்த்த பிறகுதான் நீங்கள் என்ஜினியரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கணும். என்ஜினியரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சது பிஇ அல்லது பிடெக். ஒருவேளை சில பேர் கட்டடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய பிஆர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய படிப்புலையும் சேருவாங்க. அது மட்டும் ஐந்து வருடங்கள். மற்ற எல்லா என்ஜினியரிங் படிப்புகளும் நான்கு வருடங்கள் தான். இன்னும் ஒரு சில பேருக்கு பி பிளான் அப்படின்னு சொல்லி ஒரு என்ஜினியரிங் படிப்பு இருக்குது அப்படின்றதே தெரியாது. பேச்சுலர் ஆஃப் பிளானிங். அது வந்து நம்முடைய அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு கீழ் வருகின்ற எந்த கல்லூரியிலும் இல்லை. அதனால தான் அதை பற்றி நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. இன்னொரு படிப்பும் என்ஜினியரிங் சைடில் வச்சிருக்கிறாங்க, B Des, bachelor of design. இப்படி பார்க்க போனால் என்ஜினியரிங்கை பொறுத்த மட்டும் B E, B Tech, B Arch, B plan and B Des என்ற ஐந்து வகையான படிப்புகள் இருக்குதுங்க. இந்த என்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மேத்தமேட்டிக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி படித்திருக்க வேண்டும் டுவெல்த்தில். இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஒரு சில பேர் வொக்கேஷ்னல் குரூப் படிப்பாங்க. அதாவது மேத்தமேட்டிக்ஸ் மட்டும் படிப்பாங்க, எலக்ட்ரானிக் அப்ளையன்சஸ் அல்லது ஏதாவது ஒரு சிவில் இன்ஜினியரிங் எதையோ ஒரு வொக்கேஷ்னல் சப்ஜெக்டையும் படிச்சுட்டு வருவாங்க. அவங்களும் என்ஜினியரிங் சேரலாம், அவங்களுக்கும் தகுதி உள்ளது. இந்த என்ஜினியரிங்கை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகம் தான் இந்த என்ஜினியரிங் படிப்புகள் வழங்கக்கூடிய கல்லூரிகளுக்கு ரெகக்னிஷன் கொடுப்பது. அந்த அண்ணா பல்கலைக்கழகம் நடத்தக்கூடிய தேர்வுகள் மூலமாக மாணவர்கள் தேர்வு எழுதி அண்ணா பல்கலைக்கழக சான்றிதழ் பெற முடியும். இந்த என்ஜினியரிங் படிப்புகளை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸில் குறைந்தபட்சம் ஐம்பது சதவிகித மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும் பொது பிரிவினர், அதாவது ஃபார்வர்ட் கம்யூனிட்டி அல்லது ஜெனரல் கேண்டிடேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், அதாவது பிசி என்று வைத்துக்கொண்டால் நாற்பத்தி ஐந்து சதவிகித மதிப்பெண்கள் போதுமானது. ஒருவேளை எம்பிசி, அதாவது மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினர் அல்லது எஸ்சி அல்லது எஸ்டியாக இருந்தால் நாற்பது சதவிகித மதிப்பெண்கள் இருந்தால் போதுமானது. இதுலேயும் ஒரு சில படிப்புகளுக்கு விதிவிலக்கு இருக்குங்க. உதாரணமாக நீங்கள் வந்து மரைன் இன்ஜினியரிங் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அறுபது சதவிகித மதிப்பெண்கள் இருக்கணும் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸில். அதே மாதிரி ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்லேயும் அறுபது சதவிகித மதிப்பெண்கள் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சேர முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு துறை சார்ந்த படிப்பில் பெண்கள் சேர்த்து கொள்ளப்பட மாட்டார்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனிங் இன்ஜினியரிங், அதாவது சுரங்க பொறியியல். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் படிப்பில் சேரணும் அப்படின்னா அண்ணா பல்கலைக்கழகம் நடத்தக்கூடிய ஏதாவது ஒரு கல்லூரியில் நீங்கள் கவுன்சிலிங் மூலமாக சேர வேண்டும். கவுன்சிலிங் மூலமாக சேரணும் அப்படின்னா அதற்காக பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் அறிவிப்பதற்கும் ஒரு வாரத்திற்கு முன்பாகவே டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் என்று அழைக்கப்படுகின்ற தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்விக் கழகம் அதற்கான அறிவிப்பை வெளியிடுவார்கள். அதை பார்த்து நீங்கள் இணையதளம் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும். W W W dot T N E A online dot O R G என்ற இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். ரிசல்ட் வந்த உடனே உங்களுடைய மதிப்பெண்களை பதிவேற்றம் செய்ய வேண்டும். கவுன்சிலிங் மூலமாக நீங்கள் ஒரு கல்லூரியை தேர்ந்தெடுக்கும் பொழுது உங்களுக்கு முதல் பட்டதாரி சான்றிதழ் இருந்தால் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தமிழக அரசால் வழங்கப்படுகின்றது. அதே போல கல்வி உதவித்தொகைகள் வாங்க வேண்டும் என்றால் நீங்கள் கவுன்சிலிங் மூலமாக விண்ணப்பிப்பதான் நல்லது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரே படிப்பை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நிற்கிறத விட முதல்ல என்ஜினியரிங்கில் என்னென்ன பிரான்ச்சஸ் இருக்குது, இந்த பிரான்ச்சஸில் நம்ம எந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் இருக்குது, இதையெல்லாம் முன்கூட்டியே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு உதாரணம் பிடெக் ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு படிப்பு இருக்குதுங்க. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கிண்டி அங்கே இருக்குது, திருநெல்வேலி அண்ணா பல்கலைக்கழகத்திலே இருக்குது. இந்த படிப்பு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கு மேலே கட் ஆஃப் இருந்தால் தான் இடம் கிடைக்கும்.
அப்போது இந்த படிப்பை பற்றி நிறைய பேருக்கு தெ தெரியவே தெரியாது. என்ஜினியரிங் சேரணும்னு நினைக்கக்கூடிய மாணவ மாணவிகள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பக்கத்தில் உள்ள கல்லூரிகளில் என்ன படிப்பு வச்சிருக்கிறாங்களோ அதை பற்றி மட்டும்தான் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா mechanical engineering, electrical engineering, electronics and communication engineering, computer science computer science engineering, information technology, artificial intelligence and data science, cyber security, artificial intelligence and machine learning, இப்படி பரவலாக மாணவர்களிடையே ஒரு சில பிரான்ச்சஸ், அதாவது பிரிவுகளை பற்றி மட்டுமே தெரிந்து வைத்துக்கொண்டு அதில் சேர்றதுக்காக பார்க்குறாங்க. இன்னும் ஒரு சில பேர் ஏதாவது ஒரு கல்லூரியிலிருந்து அழைக்கப்பட்டு அங்கு ஏதாவது ஒரு படிப்பை அவர்கள் சொன்னால் அந்த படிப்பில் சேர்ந்துடுறாங்க. ஒரு உதாரணம் பிஇ பயோமெடிக்கல் இன்ஜினியரிங். இந்த பயோமெடிக்கல் இன்ஜினியரிங்கில் அவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை, வேலை வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. ஆனால் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய கேர்ள்ஸ் சேர்றாங்க. என்ன நினச்சிட்டு சேர்றாங்க? இதில் வந்து நிறைய வேலை வாய்ப்பு இருக்குது, நம்ம ஈஸியாக வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு. But biomedical engineering is not suitable for girls. ஒருவேளை வேலை கிடைச்சா கூட அது பெண்களுக்கு பொருத்தமான வேலையாக இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, அடிக்கடி டிராவல் பண்ண வேண்டிய ஒரு வேலையாகத்தான் அது இருக்கும். அதனால அது கேர்ள்ஸுக்கு பொருத்தமான வேலை வாய்ப்பும் இல்லை, பொருத்தமான படிப்பும் கிடையாது. தயவு செய்து ஒரு சில படிப்புகளில் சேரக்கூடாது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒன்று ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங். நிறைய பேர் என்ன நினச்சிட்டு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் போகிறாங்க அப்படின்னா, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சாச்சுன்னா விமானம் ஓட்டக்கூடிய பைலட்டாக வந்துடலாம். தவறான கருத்துங்க. பைலட்டுக்கும் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிப்புக்கும் சம்மந்தமே கிடையாது. இன்னும் ஒரு சில பேர் என்ன நினச்சிட்டு போகிறாங்க அப்படின்னா, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படித்தா விமானத்தை பழுது பார்க்கக்கூடிய பணி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போகிறாங்க. அதுவும் முடியாது. அதே மாதிரி ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படித்தா அப்போ என்னதான் சார் வேலை அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். Aeronautical engineers are the designers of an aircraft. ஒரு விமானத்தை வடிவமைக்கக்கூடிய பணி மட்டும்தான் அவங்களுக்கு வழங்கப்படும். அது விமானம் தயாரிக்கக்கூடிய கம்பெனிகளில். அது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் இருக்குது, பெங்களூர். அவங்க தான் விமானம் தயாரிக்கிறாங்க இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்காக. அந்த இதில் எத்தனை பேரை தான் எடுக்க முடியும்? அல்லது போயிங், ஏர்பஸ் அந்த மாதிரி வெளிநாட்டு கம்பெனிகளை தான் வேலைக்கு போக முடியும். அப்படி பார்க்கும்போது ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் போக வேண்டாம் என்பதை நான் மாணவ மாணவிகளுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் தொண்ணூற்றி ஒன்பது சதவிகித மாணவ மாணவிகள் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவர்கள் இன்னும் வேலை வாய்ப்பு இல்லாமல் தான் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, பேங்க் டெஸ்ட் எழுதி அப்படி பேங்க்கில் போகிறாங்க, அல்லது வேறு ஏதாவது தேர்வுகள் எழுதி வேறு மாதிரியான வேலைக்கு தான் போகிறாங்களே தவிர ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் சார்ந்த பணிகள் அவங்களுக்கு கிடைப்பது மிக மிக அரிது. தயவு செய்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் போகாதீங்க, நம்பர் ஒன். ரெண்டாவது, ஒருவேளை நீங்கள் விமானத்தை பழுது பார்க்கக்கூடிய பணி எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியரிங் அப்படின்னு ஒரு மூன்றரை ஆண்டுகள் படிக்கக்கூடிய ஒரு படிப்பு இருக்குது. அந்த படிப்பை ரெகக்னைஸ் பண்ணுறது டிஜிசிஏ அப்படின்னு சொல்லக்கூடிய director general of civil aviation. அந்த டைரக்டர் ஜெனரல் ஆஃப் சிவில் ஏவியேஷனுடைய இணையதள முகவரி பார்த்தீங்கன்னா W W W dot D G C A dot G O V dot I N. இதுலேயே இரண்டு மெயின் பிரிவுகள் இருக்குது. ஒன்று மெக்கானிக்கல், இன்னொன்று ஏவியானிக்ஸ். மெக்கானிக்கல் படிக்கிறதா இருந்தால் மெக்கானிக்கல் மட்டும்தான் படிக்க முடியும். ஏவியானிக்ஸை மூன்று பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று இன்ஸ்ட்ருமெண்டேஷன் சிஸ்டம்ஸ், ரெண்டாவது நேவிகேஷன் சிஸ்டம்ஸ், மூன்றாவது எலக்ட்ரிக்கல் சிஸ்டம்ஸ். இதில் ஏதாவது ஒன்று தாங்க படிக்க முடியும். டிஜிசிஏ என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த விதத்திலும் விமான பயணிகளுக்கு இழப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதால் ஜீரோ பர்சன்டேஜ் எரர் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதாவது தவறே நடக்கக்கூடாது. அதனால ஒவ்வொரு சிஸ்டத்தை பற்றியும் தனித்தனியாக தான் படிக்க முடியும். உதாரணமாக நீங்கள் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் சிஸ்டத்தில் ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியரிங் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த லைசன்ஸ் மட்டும்தான் வழங்கப்படும். அதுக்கு பிறகு நீங்கள் விமான நிறுவனத்தில் பணியமர்த்தப்பட்டால் விமானத்தில் உள்ள இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் ஏதாவது ஃபால்ட் வந்தால் மட்டும்தான் நீங்கள் அதில் கை வைக்க முடியும். நீங்கள் விமானத்தில் உள்ள எலக்ட்ரிக்கல் பகுதியில் ஏதாவது பா பிரச்சனை இருந்துன்னா அதில் நீங்கள் வந்து கை வச்சு அதை சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது. அப்படி பார்க்கும்போது ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியரிங் மூன்றரை ஆண்டுகள் படிக்கக்கூடியது. ஒன்று மெக்கானிக்கல் படிக்கணும், அல்லது இன்ஸ்ட்ருமெண்டேஷன் சிஸ்டம்ஸ், அல்லது நேவிகேஷன் சிஸ்டம்ஸ், அல்லது எலக்ட்ரிக்கல் சிஸ்டம்ஸ். இதில் ஏதாவது ஒன்று தான். அந்த லைசன்ஸ் வாங்கின பிறகு நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட பிரிவில் மட்டும்தான் பணியாற்ற முடியும். அதனால் ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியரிங் படிக்க விரும்புபவர்கள் டிஜிசிஏ வெப்சைட்டை பார்த்து ரெகக்னைஸ்டு இன்ஸ்டிடியூட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் போகாதீங்க. பைலட்டாக போனால் என்ன சார் அப்போது அப்படின்னு சொல்லி சில ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்க விரும்பக்கூடிய கேண்டிடேட்ஸ் கேட்குறாங்க. நான் பைலட் ஆகணும், அப்போ நான் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படித்தா பைலட் ஆகலாம்னு நினச்சிருந்தேன், ஆனால் அது முடியாதுன்னு சொல்கிறீங்க. அப்போ பைலட் ஆகணும்னா என்ன படிக்கணும்? அதுக்கு தனியாக கோர்ஸ் இருக்குதுங்க. இக்ருவா அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஸ்டிடியூட் இருக்குது, இந்திரா காந்தி ராஷ்ட்ரிய உடான் அகாடமி. அது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா டெல்லி பக்கத்தில் ஃபுர்சத்கஞ்ச் ஏர்ஃபீல்ட், ராபரேலி அங்கே இருக்குது. அவங்க வந்து ஒரு மூன்று ஆண்டுகள் படிக்கக்கூடிய பிஎஸ்சி ஏவியேஷன் சயின்ஸ் என்ற ஒரு படிப்பை நடத்துகிறாங்க. அதிலேயே உங்களுக்கு வந்து கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் வாங்குவதற்காக உள்ள அத்தனை ட்ரைனிங்கும் அந்த மூன்று ஆண்டுகளில் கிடைக்கும். நீங்கள் ஒரு லைசன்ஸ் ஹோல்டராக வெளியே வந்து ஒரு கமர்ஷியல் ஏர்லைன்ஸில் நீங்கள் வேலை பார்க்கலாம். ஒருவேளை அங்கே உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கல அல்லது அங்கே போக முடியலை அப்படின்னா ஒவ்வொரு ஏர்போர்ட்லேயும் பக்கத்தில் ஃப்ளையிங் கிளப்ஸ் இருக்குது. இப்போ தமிழ்நாடு ஃப்ளையிங் கிளப் சென்னையில் இருக்குது, மீனம்பாக்கத்தில். அங்கே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி மூன்று நிலைகளாக நீங்கள் கமர்ஷியல் பைலட் லைசன்ஸுக்கு விண்ணப்பிக்க முடியும். முதல்ல இந்த கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் கண்டிப்பாக ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ் படித்திருக்க வேண்டும். குறைந்தது ஐம்பத்தி ஐந்து சதவிகித மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும் இந்த மூணு சப்ஜெக்ட்லையும். அதுக்கப்புறம் class one medical examination clear பண்ணணும். அதாவது டிஜிசிஏ அப்படின்னு சொல்லக்கூடிய டைரக்டர் ஜெனரல் ஆஃப் சிவில் ஏவியேஷனுடைய அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவர்களால் வழங்கப்பட்ட கிளாஸ் ஒன் மருத்துவ தகுதி சான்றிதழ் நீங்கள் வழங்கினா மட்டும்தான் முதல் நிலையான எஸ்பிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டூடெண்ட் பைலட் லைசன்ஸ் என்ற வகுப்பில் நீங்கள் சேர்த்து கொள்ளப்படுவீர்கள். அங்கே உங்களுக்கு தியரி பேப்பர், தியரி கிளாஸும் நடக்கும். இருபது மணி நேரம் பறந்த அனுபவம் பெற்ற பிறகு டிஜிசிஏவால் நடத்தப்படக்கூடிய தேர்வில் நீங்கள் வெற்றி பெற்றால் உங்களுக்கு முதன் முதலாக எஸ்பிஎல் என்ற ஸ்டூடெண்ட் பைலட் லைசன்ஸ் வழங்கப்படும். அதன் பிறகு மீண்டும் நீங்கள் ஃப்ளையிங் கிளப்பில் ரெஜிஸ்டர் பண்ணி ரெண்டாவது நிலையான பிரைவேட் பைலட் லைசன்ஸ், அதற்கு தொண்ணூறு மணி நேரம் பறந்த அனுபவம், அதாவது ஏற்கனவே இருபது மணி நேரம் பறந்திருப்பீங்க, இன்னும் ஒரு எழுபது மணி நேரம் பறந்த அனுபவம் பெற்ற பிறகு தியரி பேப்பர்ஸை நீங்கள் எழுதி இரண்டாம் நிலை லைசன்ஸ் வந்து பிபிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரைவேட் பைலட் லைசன்ஸ். மூன்றாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் இருநூறு மணி நேரம் பறந்த அனுபவம் பெற்ற பிறகு தியரிட்டிக்கல் பேப்பர்ஸும் நீங்கள் கிளியர் பண்ணீங்கன்னா மூன்றாவது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான லைசன்ஸ் சிபிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ். ஆனால் இந்த கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் கிடைச்சிட்டா நீங்கள் விமானத்தை ஓட்ட முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. அதுக்கு பிறகு பல்வேறு விதமான என்ஜின்கள் கொண்ட விமானத்தில் நீங்கள் வந்து ட்ரைனிங் எடுக்கணும். அதுக்கு பேர் டைப் ரேட்டிங் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. பல்வேறு விதமான டைப் கொண்ட என்ஜின்களில் என்ஜின்கள் உள்ள விமானங்களில் நீங்கள் ஃப்ளை பண்ணி ட்ரைனிங் எடுத்த பிறகு குறைந்தது ஆயிரத்தி ஐநூறு மணி நேரம் பறந்த அனுபவம் பெற்ற பிறகு கடைசியாக ஏஎல்டிபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லைசன்ஸுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும். Airlines transport pilot licence. அது உங்களுக்கு கிடைச்ச பிறகு தான் நீங்கள் ஒரு விமானத்தில் விமானியாக பணியாற்ற முடியும். ஸோ விமான பைலட்டுக்கும் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்க்கும் சம்பந்தம் கிடையாது. அதே மாதிரி விமானத்தை பழுது பார்ப்பதற்காக ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியரிங் நடத்துகிறாங்க. நான்கு சப்ஜெக்டுகளில் கோர்ஸ் நடத்துகிறாங்க, அதில் நீங்கள் சேரலாம். அதை ஏற்கனவே சொன்னது மாதிரி மெக்கானிக்கல் ஒன்று, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் சிஸ்டம்ஸ் ரெண்டு, எலக்ட்ரிக்கல் சிஸ்டம்ஸ் மூன்று, நேவிகேஷன் சிஸ்டம்ஸ் நான்கு. இதில் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் படிக்க முடியும். ஸோ ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் தயவு செய்து போகாதீங்க. அதே மாதிரி பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் கேர்ள்ஸ் போக வேண்டாம். ஆர்கிடெக்சர் அதே மாதிரி ஐந்து ஆண்டுகள் படிச்சுட்டு ஒழுங்கான வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஆனால் நீங்கள் தனியாக ஒரு ஆர்கிடெக்டாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். அப்படி உங்களால் ப்ராக்டிஸ் பண்ணி நான் பெரிய லெவலில் வர முடியும் அப்படின்னா வரலாம். ஆனால் கண்டிப்பாக சென்னை போன்ற பெரு நகரங்களில் அதற்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம ஊர்களெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அது சந்தேகம்தான். அதனால் பிஆர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் அதில் கவனமாக இருங்க. ரெண்டாவது பிஆர்க் படிக்கணும் அப்படின்னா நீங்கள் அதற்காக ஒரு திறனறி தேர்வு எழுத வேண்டும். அதாவது ஆப்டிடியூட் டெஸ்ட். அந்த டெஸ்ட்டுக்கு பேர் நேட்டா அப்படின்னு சொல்லுவாங்க, National Aptitude Test for Architecture. அதோடைய விரிவான விவரங்கள் பெறுவதற்கு நான் அந்த இணையதள முகவரி தாரேன், நோட் பண்ணிக்கிங்க. W W W dot N A T A dot I N. இந்த திறனறி தேர்வு எழுதி முடித்தா மட்டும்தான், அதில் தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் உங்களுக்கு பிஆர்க்கு அட்மிஷன் தருவாங்க. அதனால் பிஆர்க்கு பண்ணணும்னு விரும்பக்கூடியவங்க இந்த நேட்ரா எக்ஸாம் எழுதணும். மட்டுமல்ல, நீங்கள் சேரக்கூடிய கல்லூரி கவுன்சில் ஆஃப் ஆர்கிடெக்சர் நியூ டெல்லியால் அங்கீகரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதுக்கு அவங்களுடைய வெப்சைட்டை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். W W W dot C O A dot G O V dot I N. இப்போ என்ஜினியரிங் படிப்பு கவுன்சிலிங் மூலமாக நம்ம சேர்றோம். உங்களுக்கு விருப்பப்பட்ட பிரிவை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பிரான்ச்சஸ் இருக்குது. அதில் எந்த பிரான்ச் எடுக்கலாம் சார் அப்படின்றது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்தது தான். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த பிரான்ச் எடுத்தால் நமக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது, எந்த பிரான்ச் எடுத்தால் உங்களுக்கு வந்து கம்மியான பேர் படிக்கிறாங்க அந்த பிரான்ச்சை, அந்த மாதிரிப்பட்ட பிரான்ச்சை செலக்ட் பண்ணிங்கன்னா வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். ஸோ அது எது எதெல்லாம் அப்படின்னு உள்ளதை நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் நீங்கள் பார்த்துக்கலாம். W W W dot Anna univ dot edu என்ற அண்ணா பல்கலைக்கழகத்துடைய இணையதள முகவரியில் பாடப்பிரிவுகள் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அடுத்தது, என்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாடத்தில் இரண்டு ஆண்டுகள் கண்டிப்பாக கணிதம் ஒரு பாடமாக படிக்க வேண்டும். அதாவது மேத்தமேட்டிக்ஸ் வந்து நாலு செமஸ்டர் படிக்கணும். மேத்தமேட்டிக்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு மேத்ஸ் ரொம்ப வராது அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க தயவு செய்து என்ஜினியரிங் போகாதீங்க. ஏன்னா மேத்தமேட்டிக்ஸில் அரியர் போட்டுட்டு ரெண்டு தடவை மூணு தடவை எழுதிட்டு கிடைக்காம என்ஜினியரிங் படித்து நாலு வருஷம் முடித்த பிறகும் அந்த மேத்ஸ் பேப்பரில் அரியர் போட்டுட்டு என்ஜினியரிங்கை முடிக்காமல் இருக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அப்படி உங்கள் வாழ்க்கையை வீண் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி குறிப்பாக நான் சொல்ல போகிறது, பெற்றோர் கவனிக்கணும். வொக்கேஷ்னல் பிரிவில் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எல்லாம் படிக்காமல் மேத்ஸ் மட்டும் படித்து, அதுவும் தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு வரக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக என்ஜினியரிங் போகாதீங்க. என்ஜினியரிங்கில் எந்த பிரான்ச் எடுத்தாலும் சரி அதில் மேத்தமேட்டிக்ஸ் வரும் அப்படின்றது ஏற்கனவே நான் சொன்னது நீங்கள் மனசில் வச்சுக்கணும். மே என்ஜினியரிங் மேத்தமேட்டிக்ஸ் சரியாக வராதவங்க தயவு செய்து என்ஜினியரிங் சேராதீங்க. மூன்று ஆண்டுகளுக்குள்ளால நீங்கள் அந்த பிரிவில் வேலைக்கு போகலைன்னு வச்சுக்கிங்களேன், உங்களுடைய லைஃப் லாங்காக நீங்கள் அந்த துறையில் வேலைக்கு போக முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிக்கிறீங்க. ஆனால் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் துறை சார்ந்த வேலையில் நீங்கள் ஜாயின் பண்ண முடியலை ஒரு மூணு வருஷ நேரத்துக்குள்ளால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பிரிவு சார்ந்த எந்த வேலையும் கிடைக்காது.
அதுக்கு பிறகு நீங்கள் போட்டித் தேர்வு எழுதி சம்பந்தம் இல்லாத வேறு அரசு வேலைகளுக்கு போகலாம். ஆனால் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சார்ந்த பிரிவுகளில் நீங்கள் வேலைக்கு போக முடியாது. ஸோ அதிகபட்சமாக மூன்று ஆண்டுகளுக்கு உள்ளாலேயே நீங்கள் வந்து வேலை வாய்ப்பை தேட வேண்டும் என்பது முக்கியம். ரெண்டாவது, என்ஜினியரிங் படித்தா வேலை கிடைக்காது சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா அது இல்லை, அது தவறான கருத்து. என்ஜினியரிங் மூன்றாவது வருடம் படிக்கும்போதே இந்தியன் நேவிக்கும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது கிராஜுவேட்ஸுக்கு தெரியறதில்லை. ரொம்ப பெரிய காலேஜில், ரொம்ப ஃபேமஸ் காலேஜின்னு போய் சேருவாங்க, அங்கே படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அது தெரியறதில்லை. There is an entry called pre final year entry. மூன்றாவது வருடம் படிக்கும்போதே நீங்கள் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு இந்தியன் நேவிக்கு அப்ளை பண்ண முடியும். அதில் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தால் நீங்கள் நாலாவது வருஷம் முடித்த உடனேயே இந்தியன் நேவியில் அல்லது இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் போய் வேலைக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படியெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, நீங்கள் கல்லூரியில் சேர்ந்த நாட்களில் இருந்து என்ஜினியரிங் படிப்புகளுக்கு என்னென்ன வேலை வாய்ப்புகள் வருது அப்படின்னு தகவல்களை எல்லாம் சேகரிக்க வேண்டும். அதற்கு முக்கியமாக உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு பத்திரிகை எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ். அதாவது மத்திய அரசால் வெளியிடப்படக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் என்ற வார பத்திரிகை மூலமாக என்னென்ன வேலை வாய்ப்புகள் வருது, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ஸ் என்ஜினியர்ஸை எடுக்கிறாங்க, ஒரு மேனேஜ்மெண்ட் ட்ரெயினியாக எத்தனை கம்பெனிஸ் என்ஜினியர்ஸை எடுக்கிறாங்க, இது எல்லாத்தையுமே நீங்கள் முதன் முதல்லையே தெரிந்து வைத்துக்கொண்டு அதற்கேற்ப உங்களுடைய விண்ணப்பத்தை நீங்கள் அனுப்ப வேண்டும். மட்டுமல்ல, ஐஐடி ஜாயின் என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அதை போல கேட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸாம் இருக்குது. ஐஐடி கண்டக்ட் பண்ணக்கூடியது graduate aptitude test in engineering. இந்தியாவில் உள்ள முந்நூற்றி எண்பத்தி ஏழு அரசு நிறுவனங்களில் நீங்கள் வேலைக்கு விண்ணப்பிப்பதாக இருந்தாலே இப்போ வேலிட் கேட் ஸ்கோர் கேட்குறாங்க. ஸோ இதையெல்லாம் நீங்கள் மனசில் அடிப்படையாக வச்சு தான் என்ஜினியரிங் படிக்கணும். அதே மாதிரி யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நடத்தக்கூடிய இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸாம் எப்படி நடத்துகிறாங்க, அதுக்கு என்னென்ன பாடங்கள் இருக்குது, அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நீங்கள் ஃபஸ்ட் இயர்லேருந்தே தெரிவிக்கணும். நிறைய மாணவ மாணவிகள் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? என்ஜினியரிங்கில் போய் சேர்ந்துடுறாங்க. காலேஜில் சேர்ந்த உடனேயே அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை வருது. அதாவது ஸ்கூலில் இருக்கும்போது உட்கார வச்சு படிக்க வச்சு ரிவிஷன் டெஸ்ட் எழுத வச்சு கொஸ்டின் கேட்டு இன்னும் சில ஸ்கூல்களில் அடி வேற கொடுப்பாங்க. இதையெல்லாம் தாண்டி காலேஜுக்கு வரும்போது ரொம்பவே ஃப்ரீ ஆயிடுறாங்க. காலேஜில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில், காலேஜ் பஸ்ஸு பார்த்தீங்கன்னா எல்லா காலேஜ் பஸ்ஸுலையும் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் செல்லை வச்சுட்டு காதில் இயர்ஃபோன் போட்டுட்டு அதையே கேட்டுட்டு போகிறாங்க. வாழ்க்கையை பற்றி அவங்க அப்போ சிந்திக்கிறதே இல்லை. ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிக்கும்போதே நம்ம வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணத்தை நீங்கள் உருவாக்காமல் இருந்தால் என்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலைக்கு போகிறது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. அதே நேரத்தில் என்ஜினியரிங் முடித்தா என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, எவ்வளவு வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதுல அடுத்த செஷனில் நம்ம பார்க்க இருக்கிறோம். எனவே இந்த ப்ரோக்ராமை நீங்கள் மறக்காமல் ஒவ்வொரு வாரமும் இது வெளியிடப்படக்கூடிய கிழமைகளில் சரியாக அந்த நேரத்தில் உட்கார்ந்து இதை பார்க்கணும். பார்த்தா தான் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் என்னென்ன வேலை வாய்ப்புகள், என்ஜினியரிங் சார்ந்த வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாம் நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். அதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும். ஸோ என்ஜினியரிங் படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க மிக மிக உஷாராக பிரான்ச் தேர்ந்தெடுக்கணும், சரியான கல்லூரியை தேர்ந்தெடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட கல்லூரியில் போய் சேர்ந்துட்டா நம்ம வேலையில் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தவறு. நீங்கள் எந்த காலேஜில் சேர்ந்தாலும் சரி, நீங்கள் நல்லா படித்து நல்ல மதிப்பெண்கள் வாங்கணும். சிஜிபிஏன்னு சொல்லுவாங்க, அதாவது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே நீங்கள் என்ஜினியரிங்கில் வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புலையும் முன்னுரிமை, வெளிநாடுகள் போகிறதுக்கும் அப்போ தான் வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பாக கேனடாலாம் நீங்கள் அழகாக போகலாம். எண்பது பர்சன்டேஜ் மார்க் இருந்துன்னா ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டியில் ஒரு பிஜி கோர்ஸ் பண்ணிவிட்டு அங்கேயே செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நீங்கள் முதல்லயே தெரிந்து வைத்துக்கொண்டு அதற்கேற்க அதற்கேற்றது மாதிரி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ஜினியரிங் படிச்சுட்டு ஒரு நல்ல லெவலில் வரலாம். கவர்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், கவர்மெண்ட் வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நம்ம இனி பார்க்க போகிறோம் இனி வரக்கூடிய எபிசோடுகளில். அதனால் அதையெல்லாம் நீங்கள் பார்த்து இது பண்ணுங்கள். ரெண்டாவது, என்ஜினியரிங் படிப்பதற்காக இப்பொழுது இருந்தே நீங்கள் கவனமாக உங்களுடைய பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வை எதிர்கொண்டு நல்ல மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய அளவில் நீங்கள் முயற்சி செய்யுங்கள். வாழ்த்துக்கள். வணக்கம்.